நம்முடைய கடலூர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பொதுத்துறை நிறுவனமான மத்திய அரசாங்கத்துடைய நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனை பற்றிய இந்த சந்திப்பு தான் இந்த செய்தியாளர் சந்திப்பு. நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனில் நிறைய ஊழல்கள் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக ஏற்கனவே மணிகண்டன் என்பவர் விருதாச்சலத்தை சார்ந்தவர் சிபிஐயிடம் உரிய முறையிலே புகார் கொடுத்தும் கூட 3 மாதங்களாக எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை என்ற அடிப்படையிலே அவர் நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அணுகியிருக்கிறார்கள்.
பரிவர்த்தனை
ஆனால் அந்த நேரத்தில் கூட சிபிஐ எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்போ சென்னை உயர்நீதிமன்றமும் ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பை தந்துவிட்டார்கள். என்னவென்று சொன்னால், மனுதாரரிடம் உரிய முறையிலே என்னென்ன ஆவணங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் பெற்று சிபிஐ உடனடியாக விசாரணை தொடங்க வேண்டும். மனுதாரரிடம் முதற்கட்ட விசாரணை முடிந்த பின்பு உரிய அதிகாரிகளை அழைத்து அவர்களிடம் விசாரணை நடத்த வேண்டும். இதை தான் நாங்கள் சொல்கிறோம். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்க வேண்டும். அவர்தான் குற்றம் செய்தார்கள் என்று யாரும் சொல்லவில்லை. இருந்தாலும் கூட சந்தேகத்தின் அடிப்படையிலே ஒரு குற்றத்திற்கு உண்டான ஒரு முகாந்திரம் இருந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதன் அடிப்படையிலே நானும் கூட ஒரு 10 நாட்களுக்கு முன்பு டெல்லியிலே சிபிஐக்கு இங்கேருந்து சிபிஐக்கு ஒரு விசாரணை நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனிலே 2 அம்சங்களிலே அவர்கள் குற்றம் செய்திருக்கிறார்கள் என்று ஒரு புகாரையும் அளித்திருக்கின்றேன். இதற்கு முக்கியமாக மணிகண்டன் என்பவர் தந்த புகாரின் அடிப்படையிலே பார்த்தோம் என்று சொன்னால், தாலிபெரா ஒரிசாவிலே ஒரு டிபி பவர் பிளான்ட் உருவாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் வேலை எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அங்கே வச்சுட்டு போயேன்.
ஆனால் அங்க ஒரு கம்பெனி ஆர்டர் எடுக்குது வீடு கட்டுவதற்கு. டர்பைனோ ஒரு பெரிய மோட்டார் இன்ஜின்லாம் இல்லை, ஒரு ஆர்டினரி வீடு கட்டுறதுக்கு ஒரு ஆர்டர் எடுக்குது. அந்த கம்பெனி ஆர்டர் எடுக்கிறது கம்மி விலையில ஆர்டர் எடுக்கிறாங்க. ஆனால் அப்பொழுதே அவர்கள் பேசுகிறார்கள், மேற்கொண்டு விலை நிர்ணயத்தை மாற்ற முடியுமா, விலையை மாற்றி அமைக்க முடியுமா என்ற ஷரத் இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அந்த மீட்டிங்ல எல்லாரும் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்றாங்க, எழுத்துப்பூர்வமாக 2 பேரும் கையெழுத்து போடுறாங்க, எந்த விதமான ரேட் ரிவிஷனும் கிடையாது, இது உறுதியான இறுதியான விலை, இந்த விலையில் தான் நீங்கள் செய்து முடிக்க வேண்டும் என்று ஒப்பந்தத்துக்கு வருகிறார்கள். வந்து ஒரு 3 மாதங்களிலே திருப்பி அவர்கள் ரேட் ரிவிஷன் வேண்டும் என்று மனு போடுகிறார்கள். நிறைய கமிட்டி அமைக்கப்படுகிறது. அதுவே GFR general finance ரூலுக்கு முரணானது. கமிட்டியிலே ஒரு சிலர் ஆமாம் என்று சொல்கிறார், ஒரு சிலர் கூடாது என்று சொல்கிறார்கள். கூடாது என்று சொன்னவர்களெல்லாம் நீக்கிவிட்டு அவர்களுக்கு வேண்டிய ஆட்களை மீண்டும் இரண்டாவது கமிட்டி போட்டு அப்பொழுது அந்த ரேட் ரிவிஷனுக்கு, அதாவது விலையை மறுநிர்ணயம் செய்கிறது.
குறைந்த விலையிலே ஆர்டர் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் ரேட் ரிவிஷன்ற பேரில் மீண்டும் மாற்றி அமைக்கிறார்கள். அப்போ யார் வேணுமானாலும் நான் எடுக்கணும்னு சொன்னால் ரொம்ப அடிமாட்டு வேலைக்கு நான் கோட் பண்ணுவேன் டெண்டரில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ரேட் ரிவிஷனுக்கு நான் கேட்டேன்னா அதை இந்த அரசாங்கம் இந்த பிஎஸ்சி ஒத்துக்கொண்டு விட்டால் நாளை யார் வேண்டுமானாலும் இந்த தவறை செய்யலாம். எனவே இதற்கு ஆதாரபூர்வமான அத்தனை எவிடன்ஸ்களையும் நாங்கள் கோர்ட்டில் சமர்ப்பிக்க போகிறோம். அதாவது இந்த வருகின்ற திங்கட்கிழமை சிபிஐயில் இதையெல்லாம் கேட்கிறார்கள், என்னென்ன ஆதாரங்கள் இருக்கிறதோ கேட்கிறார்கள். எங்களிடம் எல்லா ஆதாரமும் இருக்கிறது. மணிகண்டன் போகும்போது நானும் போவேன். வேண்டிய ஆதாரங்களை எல்லாம் திரட்டி விட்டோம். எந்தெந்த அதிகாரிகள் எந்தெந்த முறையிலே தவறு செய்திருக்கிறார்கள், யாரையெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் விசாரிக்க வேண்டும், அப்பொழுதுதான் இந்த உண்மையை கண்டுபிடிக்க முடியும் என்ற ஒரு தெளிவான விளக்கத்தை எல்லாம் அந்த சிபிஐ அதிகாரிகள் தந்து கையொப்பமிட்டு அவர்களிடம் கையொப்பம் பெற்று உரிய ஆவணங்களை நாங்கள் சமர்ப்பிக்க இருக்கிறோம். இரண்டாவது தலைவரால இன்டகிரேட்டட் ஹவுசிங் அப்படின்னு வருது. இதுல 192 கோடி தேவைப்படுகிறது 600 வீடு கட்டுவதற்கு. இதை வந்து நிர்ணயம் பண்றது நெய்வேலியில் இருக்கிற சிடிஓ, சென்ட்ரல் டெக்னிக்கல் ஆபீஸ். ஆனால் அந்த 192 கோடி திடீர்னு 540 கோடியா மாறுது. ஆனா 600 வீடு கட்டுற இடத்துல 300 வீடா குறையப்படுது. இதையெல்லாம் யார் செய்கிறார்கள் சொன்னா ஹைட்ஸ்னு ஒரு நிறுவனத்துக்கு இந்த நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் அவர்களுக்கு நாமினேஷன் பேசிஸ், நியமனம் அடிப்படையிலே அவர் அடிப்படையில் எப்ப தரலாம்னு சொன்னா திடீர்னு வெள்ளம் உடைச்சுன்னு வரப்போகுது, ஷட்டர் உடைய போகுது. அப்ப நீங்க வேலை செய்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் நியமனம் செய்யலாம். ஒருத்தர் இப்ப முதல்ல இந்த வேலையை அட இல்லைன்னா நாளைக்கு பாதிப்பாயிடும் அப்படின்னு செய்யலாம். இல்லைன்னா பவரே இல்லை, நாளை பவர் ஜெனரேஷன் குறையுது அப்படின்னு நியமன அடிப்படையில் செய்யலாம். வீடு கட்டுற திட்டத்துல நியமன அடிப்படையில் கொடுத்து ஒரு வருஷம் கழிச்சு தான் அந்த ஹைட்ஸ் நிறுவனம் டெண்டருக்கே போகுது, அவசரமே இல்லை. ஆனாலும் அவர்களுக்கு நியமன அடிப்படையில் கொடுத்து டிசைன் எங்களுக்கு பண்ண தெரியாதுன்னு சொல்றான் அவனே. டிசைன் பண்றதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லை. யாரு? ஹைட்ஸ் நிறுவனம் இந்த மாதிரி வீடு கட்டுறதுல எங்களுக்கு டிசைன் பண்றதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லியும் கூட அவர்களுக்கே தருவதன் நோக்கம் என்ன? அப்பொழுது என்ன அவர்களுடைய புரிதல் என்ன? என்ன அங்கே அவர்கள் எந்த அடிப்படையிலே அவர்கள் ஒத்துப்போகிறார்கள்? யாருக்கு லாபம் ஈட்டுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்துக்கு வருகிறார்கள்? கிட்டத்தட்ட அதுலேயே ஒரு 450 கோடி போகுது. அந்த ஒரு ப்ராஜெக்ட்ல மட்டுமே 450 கோடி 192 540 கோடிக்கு உயர்வதற்கு காரணம் ரகசியம் என்ன? இதிலே பலன் அடைந்தவர்கள் யார்? ஏன் நியமன அடிப்படையிலே தர வேண்டும்? இந்த கேள்விக்கெல்லாம் நாங்கள் வந்து எவிடன்ஸ் வச்சிருக்கோம், அதெல்லாம் கொண்டு போய் கொடுக்க போறோம். எப்படி எந்தெந்த அதிகாரிகள் கையெழுத்து போட்டிருக்காங்க அந்த பேரையெல்லாம் கொடுத்து அவர்களிடம் விசாரியுங்கள், எஃப்ஐஆர் போடுங்க, சஸ்பெண்ட் பண்ணுங்க. இதுதான் முறை. ஒரு பிஎஸ்சியில் வேலை செய்யும்போது இன்வெஸ்டிகேஷன் நடத்தி எஃப்ஐஆர் போட்டால் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாண்ட் சஸ்பெண்டட். இதை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இன்னும் 3 இந்த ஃப்ளை ஆஷ் சாம்பல்ல எடுக்கிறது, சாம்பல்ல ₹1 ஒரு டன்னு கொடுக்கறது, எக்ஸ்டென்ஷன் ஆஃப் டைம் வந்து 2 தானே தராங்க.
அது தராம மீண்டும் டெண்டர் போயிருந்தாங்கன்னா 1 ரூபான்றது 300 ரூபாய் கேட்கறதுக்கு ஆள் இருக்கு, அதை கொடுக்கல. செம்மண் 72,000 மெட்ரிக் டன் செம்மண்ணை சேர்ந்து எடுக்கிறான்னு சொல்லிட்டு நாங்க சொல்லல, அவங்களுக்குள்ள இருக்கிற சென்ட்ரல் விஜிலன்ஸ் ஆபீசர் சொல்றாங்க. அவங்களுடைய நோட்டும் நாங்கள் சமர்ப்பிக்க இருக்கிறோம், அந்த எவிடன்ஸையும் கொடுக்குறோம்.
லிங்க் போட்டேன்.
நீங்களும் நாங்களும் சொன்னா தப்பு, ஏதோ கதை கட்டுறாங்க சொல்லலாம். அவங்களுடைய ஆஃபீஸில் இருக்கிறவரே இதை ஐடென்டிஃபை பண்ணி நோட்டை போட்டு மெயில் அனுப்பி கடைசியில் அவரே என்ன சொல்றாரு, இதெல்லாம் சரி பரவாயில்ல தப்பு நடந்து போச்சு, ஆனால் இவர்களை மன்னித்து விடலாம். மன்னித்து விடுவதற்கு இவர்கள் யார், யாருடைய பணத்தை இவர்கள் கையாளுகிறார்கள், அதை அவர்கள் செய்த தவறை எப்படி மன்னிப்பதற்கு இவர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? கோர்ட்டா? சென்ட்ரல் விஜிலன்ஸ் ஆஃபீஸர் திடீர்னு கோர்ட்டு ஜட்ஜ் ஆயிடுறாரா? அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அதே போல் இங்கே வாய்ஸ் ஆஃப் the வேர்ல்டுன்னு ஒரு கேஸு, எக்ஸிம் பேங்க் வந்து கிட்டத்தட்ட $200 மில்லியன், 1700 கோடி. அந்த நான் மொத்தம் 5 கேஸுக்கு மணிகண்டன் கொடுத்துட்டாரு. ஆனால் நான் வந்து 10 நாளுக்கு முன்பு கொடுத்தது உத்தரப்பிரதேசில் கடம்பூர்ன்ற இடத்துல 2016 16,000 கோடிக்கு 3 பவர் பிளான்ட் உருவாக்கணும், நெய்வேலி தான் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போடுகிறார்கள் அவர்களும் யூபி கவர்மெண்ட்டும். ஆனால் அந்த ஆர்டர் வந்து பிஜிஆர் எடுக்கிறாங்க. பிஜிஆர்னு ஒரு கம்பெனி, எனர்ஜி கம்பெனி எடுத்துட்டு அவங்களால செய்ய முடியல. இன்னி வரைக்கும் அவங்களால முழுசா முடிக்க முடியல. 16லேருந்து 20க்குள்ள முடிக்க வேண்டியதை 26 வரைக்கும் இது வரைக்கும் ஒரே ஒரு யூனிட் தான் கொடுத்துருக்கான். 2024 2025 டிசம்பர்ல தான் ஃபர்ஸ்ட் யூனிட்டே போகுது. இதுல என்ன பியூட்டினா, பணம் இல்லை பிஜிஆர் கிட்ட. அந்த வேலை செய்யற அந்த பிஜிஆருடைய எம்ப்ளாயிஸ்க்கு 2 கோடி நெய்வேலி இன்னி வரைக்கும் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குது, 2 கோடி மாசம். பணம் இல்லாத கம்பெனிக்கு இன்னும் இவங்க ஏன் வச்சிருக்காங்க? டெர்மினேட் பண்ணிட்டு அவங்களே செய்யலாம், இல்லை வேற யாரா எல்என்டி வந்து 400 கோடி கொடுத்தா நான் செய்யறேன்ட்டான். ஆனா இது வரைக்கும் எல்என்டி கொடுக்கல. இன்னைக்கு 6,000 கோடி, அதனால நஷ்டம். 400 கோடி எங்க இருக்கு? இவங்க இப்ப கொடுக்குற 3,900 எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. எங்க இருக்கு? யாருடைய பணம்? இதுல பிஜிஆர் வந்து அவனுக்கு பணம் இல்லாத காரணத்தினால் ப்ராப்ளம் இருக்கு, செய்ய முடியல. ஆனாலும் அவன் என்ன பண்றாங்க, பிஜிஆர் வந்து சப்கான்ட்ராக்ட்.